ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நீங்கள் நல்லா யோசிச்சிருப்பீங்க, என்னடா தலைப்பே ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு. இன்றைக்கோட தலைப்பு வந்து கிராமத்தின் மண்வாசனை அப்படி ஒரு தலைப்பு. பேச்சில் ஒரு சூட்சமம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது பேச்சில் வந்து ஒரு ஜாட மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி பேசுவாங்க பெரியவங்க. ஏதாவது ஒன்று பண்ணால் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி அந்த இதை விவகாரத்தை தீர்த்து வைப்பாங்க, இல்லைன்னா நம்மளை சமாதானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இயல்பாக நடக்கும். ஆனால் இப்போது அந்த மாதிரி சூட்சமாக பேசுகிற வார்த்தைகள்லாம் படிப்படியாக கிராமத்தில் குறைஞ்சிட்டு வருது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு சூட்சமமான பேச்சுகளை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருந்தா அது எங்கே, எப்போ, எந்த சிச்சுவேஷனில் கேட்டீங்க, கொஞ்சம் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரியான ஆளுங்க ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. எப்படின்னா, வாயில் வாய் நல்லா பேசுவாங்க, செயலில் வந்து ஒன்றுமே இருக்காது. வாயிலேயே எல்லா வேலையும் வாயிலேயே முடிச்சிருவாங்க, ஆனால் செயலில் ஜீரோ. இந்த மாதிரியான ஆளுங்களுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குலைக்கிற நாய் கடிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சூட்சமாக பேசி மற்றவங்களுக்கு புரிய வைப்பாங்க. அதுபோல் ஒரு தோட்டத்தில் ஒரு விவசாயி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு மெல்ல பேச்சு கொடுக்குறாங்க. அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஐயா நான் இது மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறேன், அதுக்கு வந்து இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ மணல், எவ்வளோ ச ஒரு செங்கல் செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, விவசாயத்தை பற்றி கேட்டால் முழு விவரமும் நான் சொல்லுவேன், இதை பற்றி இந்த வீடு கட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட்சமமாக பதில் சொல்கிறாரு. முன்ன பின்ன செத்தாத்தானப்பா சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி முடிக்கிறார். இந்த மாதிரி சூட்சமமான பேச்செல்லாம் இப்போ எந்த ஒரு கிராமத்துலேயும் நம்ம கேட்க முடியும். அதே போல் ஒரு குடும்பஸ்தன் வந்து வேலைக்கு போகிறாரு. அவருக்கு கொஞ்சம் பைசா பற்றாக்குறை இருக்குது. ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாரு, இன்னொரு இடத்துல ஒரு பத்து ரூபா அதிகமாக இருந்த உடனே இந்த வேலையை விட்டுட்டு அங்கே போயிடுறாரு. அங்கே போன உடனே கொஞ்சம் வேலைப்பளுவின் காரணமாக திரும்பி அதை விட்டுட்டு இங்கே வந்துடுறாரு வேலைக்கு. இதை பார்த்த ஒரு பெரியவர் கூப்பிட்டு, ஐயா இங்கே வா, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சூட்சமமாக சொல்லி, தம்பி இங்கே வேலை கம்மியாக இருக்குது, உனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, அங்கே வே சம்பளம் அதிகமாக இருக்குது, வேலை அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக இருக்குது, நீ இங்கேயும் அங்கேயும் தெரியாமல் ஒரு இடத்துலையே நிரந்தரமாக வேலை பார்க்க பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் ஒரு வீட்டில் ஒரு பையன், சோம்பேறியாக ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு அவன் அப்பா ஏதாவது ஒரு வேலையை கற்றுக் கொடுத்து அவனை வாழ்க்கையில் முன்னுக்கு வர வைக்கணும், பின்னால் அவனுக்கு வருத்தப்படாமல் இருக்கிற மாதிரி ஒரு வேலையை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அவனை எந்த வேலையில் விட்டாலும் ஒரு சோம்பேறித்தனம், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கிறான். திரும்பி திரும்பி அவனை வச்சுட்டு அவன் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒரு பெரியவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கிறாரு. இவங்க அப்பா அந்த பெரியவர்கிட்ட போய் முறையிடுறாரு. பையன் இது மாதிரி ரொம்ப ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அந்த பெரியவர் சொல்கிறாரு, அப்பா அடிமேல் அடித்தா அம்மியும் நகரும் அப்படின்னு ஒரு சூட்சமமாக ஒரு பேச்சு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. அது எதுக்குன்னா, அந்த செய்கிற வேலையை தொடர்ந்து கண்டிப்பாக ஒரு கண்டிப்புடன் செய் செய்ய வை அவனை அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தையோட ஒரு அர்த்தம். அதே போல் ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. அதில் வந்து மூத்தவர் அண்ணன் வந்து வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போய் சம்பாரித்து குடும்பத்துக்கு வந்து கொடுப்பாங்க. குடும்பத்தில் உள்ள தம்பிங்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் செலவு பண்ணுவார். அந்த தம்பிங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு வெட்டி செலவு பண்ணும்போது இந்த அண்ணன் வந்து அவரை கண்டிப்பாங்க. கண்டிக்கும்போது இந்த தம்பிமார்களுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வரும். கோவம் வரும்போது நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சூட்சமாக பேசுவாங்க. அவங்கள சரி பண்ணுறதுக்காக சொல்லுவாங்க, முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சூட்சமாக பேசி அந்த சின்னவரை வந்து சமாதானப்படுத்துவாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஸ்க்ரீனில் வர்ற சேனல் லோகோவை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.